சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படத்தை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டோட தாங்க வந்திருக்கேன். எஸ், நம்ம தலைவர் பார்த்தோன்னா டிஜே ஞானவேலோட டைரக்ஷனில் இப்போ நடிச்சிருக்க படம் தான் வேட்டையன். இந்த படம் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்தை தொடர்ந்து டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு எப்போதுமே தலைவருக்கு மியூசிக் பண்ணுற நம்ம அனிருத் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஜூலை மாதம் தொடங்கிய நிலையில கூலி படத்தோட புது அப்டேட் தான் இப்போ வெளியாகி இருக்குது. அதன்படி கூலி படத்தோட படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் இருக்க ஒரு மீன்பிடி துறைமுகத்தில் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னும், ஆகஸ்ட் 25லேருந்து ரஜினிகாந்த் அந்த படப்பிடிப்பில் கலந்துக்குவார் அப்படின்னும், இந்த படப்பிடிப்பு கிட்டத்தட்ட 40 நாட்கள் நடக்கும் அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்குது. மேலும் இந்த படத்தோட கதைக்களம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. யூஸ்வலாகவே லோகேஷ் கனகராஜோட படங்கள் அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கடைசியாக லியோ எடுத்திருந்தாலும் அதுவும் நல்லா வரவேற்பப்பட்டிருந்தது. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாருக்கும் பார்த்தோன்னா கடைசியாக ஜெயிலர் படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்திருந்தது. ஸோ லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் ரஜினி நடிக்க போகிறார் அப்படின்னதுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. தலைப்பை பார்த்ததுமே அதை விட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் சூப்பராக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, நீங்கள் தலைவரோட வேட்டையன் படத்துக்கு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்களா, இல்லைனா கூலி படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.